எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப் கிடையாது. இன்ஜின் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்கேஎம் இன்ஜினுங்க. நல்லா உங்களுக்கு ஒரு பெட்டர் இழுவை திறனும் மட்டும் ஒரு மைலேஜும் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆயில் பிரேக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra four seven five D I ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த தெளிவான வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் எதிர்பார்க்குறாருங்க. இது நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.